கிணறு சர்வீஸோட ஒரு ரெண்டே முக்கால் ஏக்கர் ஒரு அருமையான கார்டன் விலைக்கு வந்திருக்குதுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தோப்பு போடுறதுக்கு வந்து ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு தோட்டம் தொலை விட்டுருந்தீங்கன்னா இந்த லேண்டை பார்த்துக்கோங்க. உள்ளுக்குள்ளேயே ஒரு கிணறு இருக்குது, ஐம்பது அடி கிணறு. ஐம்பது அடி கிணத்துல தண்ணி பார்த்துக்கோங்க எப்படி மேலாப்பில் இருக்குது அப்படிங்கிறது. நல்ல ஒரு தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இதுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு சர்வீஸ் கூட இருக்குதுங்க. அதுவும் எல்லாமே ஃப்ரீ சர்வீஸு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தனி கிணறு. இந்த காட்டோட ஜலமூலையிலிங்க ஒரு ரெண்டு போர் இருக்குதுங்க நமக்கு வந்துட்டு. அதோட சேர்த்தே வந்துருங்க எல்லாமே வந்துட்டு. பக்கத்தில் வந்து ஒட்டுன மாதிரியே தென்னந்தோப்பு தானுங்க. நம்மளும் தென்னந்தோப்பு போகிறதுக்கு ஒரு அருமையான காடுங்க. அதுவும் இல்லாமல் இந்த காட்டுக்கு வந்து PAP பாசனம் இருக்குங்க. வாய்க்கால வந்து தலைமடையிலேயே தண்ணி வந்துரு. ஸோ உங்களுக்கு ஒரு வாட்டர் சோர்ஸ் எக்ஸ்ட்ரா ஒரு சோர்ஸ் ஆச்சு. ரோடு ஃபேஸ்லேயே வந்துடுதுங்க. தட வசதியில் மண் தடமாக போத்தடமாக கிடையாது. தார் ரோட்லேருந்து நீங்கள் அப்படியே வந்து வாயு மூலையில் வாஸ்துப்படி தடம் போட்டு அப்படியே நீங்கள் காட்டுக்குள்ளே இறங்கிக்கலாம். நல்லா இங்கிருந்து ஆரம்பித்தா வடகோடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ரோடு ஃபேஸ் இருக்கக்கூடிய ஒரு காடு. நம்ம காட்டுக்கு மேவரத்தில் சுற்றி முற்றியும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் எப்படி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. பாருங்க, பார்த்துக்கோங்க. தென்னங்கன்று போட்டிருக்காங்களா, அப்படியே வடவரமாக இருக்கு. தக்காளி நட்டுருக்காங்களா, பூரா தென்னந்தோப்பா வீடு கட்டியிருக்காங்களா. இங்கேருந்து தேக்க போனோம்னா ஒரு இரநூறு மீட்டர்லேயே ஊர் வந்துடும். ஊரடி காடு, ஊருக்கு பக்கத்தாலேயே தான் நாங்கள் காமிச்சிருக்கிறோம். நம்ம லேண்டுக்குள்ளே வந்து டவர் கிராஸ் பாறைகளை எதுவுமே கிடையாதுங்க. நல்ல ஒரு பிளெயினான காடு. இபி கம்பம் மட்டும்தான். அது வந்து நம்ம விவசாய சர்வீஸ் மட்டும்தான் இந்த இடத்துல போகுது. விவசாய சர்வீஸ் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது. அது வேணும்னா ஃபியூச்சரில் வந்து மாற்றி போட்டுக்கலாம். அது ஒரு பெரிய ட்ராபேக்கே கிடையாது. நிறைய பேர் நினச்சிக்குவாங்க, அட காட்டுக்குள்ளே லைன் போதா, முதல்ல அது என்ன ஹெச்டி லைனா இல்லை வந்து இபி சர்வீஸா என்ன ஒன்றும் தெரியாமல் அதை பற்றி பேசுறது. இபி சர்வீஸ்க்கும் ஹெச்டி லைனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கிணறுன்னு பார்த்தோம்னா கன்னி மூலையில் இருக்கிற, இன்னும் ஜல மூலையில் இருக்கிறா. இது வந்து கன்னி மூலைக்கே சேர்ந்துருது. ஓகே, ஒன்றும் வாசுக்கு தப்பு கிடையாது. அக்னி மூலை வாயு மூலை கிணறு வர கிடையாது. அப்புறம் ஒன்று முக்கியமான விஷயங்க, இந்த கிணத்துல வந்து தெம்பரம் போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் அவங்களுக்கு தண்ணியோட மீதி அஞ்சு நாள் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மண்ணோட ரகமும் அதே மாதிரி தாங்க. நல்ல ஒரு செம்மண் காடு, களிமண் கிடையாது. இந்த முக்கியமான விஷயத்தை கேட்டுக்கோங்க. சர்வீஸ் வந்து நமக்கு சேர்ந்தது தனி சர்வீஸு. கிணத்துல மட்டும்தான் ரெண்டு நாள் அவங்களுக்கு வந்து கூட்டிருக்குது. நமக்கு வந்து தனியாக சர்வீஸ் வந்துடுது. ஸோ இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து மொத்தமாக எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபாய் கேட்டிருக்காங்க. ரெண்டே முக்கால் ஏக்கர் கணக்கு போட்டுக்கோங்க. ரோடு ஃபேஸில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அதில் தோப்பு பண்ணுறதுக்கு காடு வேணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். Thank you so மச்சுங்க.